நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பெண் ஆளுமைகளுள் ஒருவராக இருந்த காளியம்மாள் மேடைகளில் பேசினாலும் நிகழ்ச்சிகளில் பங்கேற்றாலும் தனக்கென ஒரு பாணியை கொண்டிருப்பவர். ஆனால் சில மாதங்களாக காளியம்மாளை சீமான் ஓரங்கட்டி வைப்பதாகவும் விமர்சனம் பலம் வரத் தொடங்கின. மேலும் கட்சிப் பணிகளில் இருந்தும் காளியம்மாள் ஒதுங்கியே இருந்தார். இதனையடுத்து காளியம்மாள் சீமான் கட்சியை விட்டு விலகுவதாக செய்திகள் வெளிவரத் தொடங்கின. ஆனாலும் அதற்கு மறுப்பு தெரிவிக்காமல் மௌனம் காத்து வந்தார் காளியம்மாள். இந்நிலையில் சமீபத்தில் தூத்துக்குடியில் நடைபெற்ற நிகழ்ச்சி ஒன்றின் அழைப்பிதழில் காளியம்மாள் பெயருக்கு அருகில் கட்சியின் அடையாளம் எதுவும் குறிப்பிடப்படாமல் இருந்தது மேலும் சலசலப்பை ஏற்படுத்தியது. அப்போது மௌனம் கலைத்த காளியம்மாள், நாம் தமிழர் கட்சியை விட்டு விலகுகிறீர்களா என்ற கேள்விக்கு விரைவில் நானே பதில் சொல்கிறேன் என்று பதிலளித்தார். இதைத் தொடர்ந்து அவர் சீமான் கட்சியை விட்டு விலகுவதும் உறுதியானது. இந்நிலையில் நேற்று கட்சியில் இருந்து விலகுவதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டார் காளியம்மாள். இந்த அறிவிப்பை தொடர்ந்து காளியம்மாள் திமுக பக்கம் செல்வாரா அல்லது தவெக பக்கம் செல்வாரா என்ற குழப்பங்கள் நீடித்து வந்த நிலையில் தமிழ் தேசியம் வழியில் பயணிப்பேன் என அவர் அறிக்கையில் தெரிவித்து தனது பயணம் விஜயுடன் தான் என்பதை திட்டவட்டமாக கூறியுள்ளதாக சொல்லப்படுகிறது. சீமான் கட்சியில் காளியம்மாள் அதிருப்தியில் இருந்தது தெரியவரவே விஜய் தரப்பில் இருந்து அவருக்கு அழைப்பு வந்ததாகவும் காளியம்மாளுக்கு முக்கிய பொறுப்பு ஒன்றை தயார் செய்துவிட்டே விஜய் அவரை பேச்சுவார்த்தைக்கு அழைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியில் மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் பதவி வகித்தவர் காளியம்மாள். இவர் மீனவ சமூகத்தை சேர்ந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. விஜய்க்கு ஏற்கனவே சிறுபான்மையினரின் ஆதரவு அமோகமாக உள்ளது. இந்நிலையில் காளியம்மாளும் கட்சியில் இணைந்தால் அந்த இடத்திலும் நமது பலம் அதிகம் ஆகும் என விஜய் கணக்கு போட்டுள்ளாராம். இந்நிலையில் விஜய் கட்சியில் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதுவும் வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி நடைபெறும் தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா மேடையிலேயே காளியம்மாள் இணைய உள்ளதாகவும், அப்போது அக்கட்சி தலைவர் விஜய் அவருக்கு துணை பொதுச் செயலாளர் பொறுப்பை மேடையிலேயே வைத்து வழங்கப் போவதாகவும் அரசியல் வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது. மேலும் இந்த விழாவில் இன்னும் பல முக்கிய புள்ளிகள் விஜயுடன் இணைய உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதில் முன்னாள் முதல்வர் OPS மகன் ரவீந்திரநாத், அதிமுக முன்னாள் அமைச்சர் மாஃபா பாண்டியராஜன், மருது அழகுராஜ், நடிகர் பார்த்திபன் என இந்த பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது.